நாகை மாவட்டம் வேதாரண்யத்தை அடுத்த தகட்டூர் கடைத்தெருவில் tamil மாநில விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் தட்டுப்பாடு இல்லாமல் குடிநீர் வழங்க கோரியும், நூறு நாள் வேலையை உடனடியாக அனைத்து பகுதிகளிலும் தொடங்க கோரியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வேதாரண்யம் ஒன்றியம் முழுவதும் நூறு நாள் பணிகள் நடைபெறாமல் விவசாய தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் முடங்கியுள்ளது. எனவே இதனை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் விவசாய தொழிலாளர்கள் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் வேதாரண்யம் தாலுகா முழுவதும் சரிவர குடிநீர் கிடைக்காததால் தாலுகா முழுவதும் உள்ள பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இதனை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் சிவகுரு பாண்டியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் உள்ளிட்ட விவசாய தொழிலாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.